வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ நம்ம மதுரைக்கு வந்திருக்கோம். அந்த மதுரை மாநகரத்தில் ஒரு ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். நாகலிங்கம் ஒரு ஐயா. அவங்க வந்து பேசிக்கலி ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். பேசிக்கலி மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கும்போது அந்த பெரிய தெர்மல் ஸ்டேஷனில் நிறைய நாள் தூத்துக்குடியில் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த மலர் மருத்துவத்தில் ஒரு நல்ல ஈடுபாடு. நிறைய சொந்தமாக நிறைய மலர்கள்ல இருந்தும் வேர்கள்ல இருந்தும் விதைகள்ல இருந்தும் இலைகள்ல இருந்தும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களை அவங்க இடத்துக்கு இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா.
ஐயா, உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப பேர் எனக்கு காதில் எங்கேயோ ரெண்டு தெருவுக்கு அந்த பக்கம் இருந்து யாரோ பேசுகிற மாதிரி கேட்குது, யாரோ பேசுகிற மாதிரி கேட்குது, காது குடையுது, இந்த மாதிரி நிறைய அடிக்கடி சொல்கிறாங்களே, அதனுடைய உண்மையான காரணம் என்ன? உண்மையிலே அப்படி கேட்குமா, இல்லை அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்குதா? அது என்ன பற்றாக்குறை? அதை கொஞ்சம் நீங்கள் விவரமாக சொன்னீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 25% ஆணு பெண்ணு ஒரு வயசானவங்க எல்லாருமே இதே சூழ்நிலையில் இருக்காங்க. அதை எப்படி நம்ம அவங்களுக்கு யோசனை சொல்லி அந்த குறையை நீக்கலாம் ஐயா?
நல்ல நல்ல இதுதான். இன்னைக்குள்ள சமுதாயத்தில் அந்த மாதிரி வாழ்வியல் ரொம்ப வந்துருச்சு.
ம்
அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய உணவு பழக்கங்களில் நாம் கடைபிடித்து வந்து அதிலிருந்து மாறுபட்ட வாழ்வியல் முறை தான் இவ்வளவுக்கு காரணம்.
ம் ம் ம்
அதில் பல பல வருஷமாக நம்மளுடைய உணவு பழக்க பாத்திரங்களில் ஈயம் ஒரு முக்கியமான பாத்திரம் வகிச்சிருந்திருக்கு. ஈய பாத்திரத்திலலாம் நம்ம தயிர் உர ஊற்றி வைக்கிறது, ஈய பாத்திரத்தில் தான் ரசம் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ரொம்ப நாள் வந்திருந்திருக்கு. அது அப்படியே காலப்போக்கில் எதுக்காக வைக்கிறோம்னு தெரியாமல் மாடர்ன் ஆக ஆக அந்த மாடர்னில் எவர்சில்வர் பாத்திரம் வரவும் இது ஈஸியாக இருக்குன்னு அதை வெளியே போட்டுட்டோம். அது மாத்திரம் இல்லை, மேலை நாடுகளில் ஈயம் ஒரு விஷத்தன்மையான மெட்டல். அதனால் நம்மளுடைய உணவு பழக்கத்தில் ஈயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதை ரூல் அவுட் பண்ணிட்டாங்க. ஈயம் அளவுக்கு அதிகமாக போயில தான் அந்த மாதிரி வறுமை ஒழிய மினிமம் ஈயம் இல்லைனாலே மனிதனுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளாக இருக்கிறது. அதில் முக்கியமாக ஈயம் மெட்டல் நம்மளுடைய லிவர், கேல்பிளாடர் ரெண்டையும், லிவர் அப்படிங்கிறது பித்தப்பை, கேல்பிளாடருங்கிறது பித்தப்பையிலேருந்து உற்பத்தியான பித்த நீரை ரெகுலேட் பண்ணி கொடுக்கக்கூடிய கேல்பிளாடர். இது ரெண்டுடைய தன்மை ஈயமாக இருந்திருக்கு. அந்த ஈயம் நம்ம உடம்புல சேர சேர ரத்தத்தில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் நியூட்ரலைஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. ரத்தத்தில் அமிலத்தன்மை இல்லாமல் இருந்திருக்கு. இந்த அமிலத்தன்மையான எண்ணங்கள் நம்ம உடம்புல லிவரையும் கேல்பிளாடரையும் அதோடைய முழுமையான ஃபங்க்ஷனுக்கு பண்ண விடாமல் ஒரு அந்த கேல்பிளாடருடைய முக்கியமான வேலை என்னன்னா, இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸில் புரியாத விஷயம், நம்மளுடைய எல்லா விதமான டெசிஷன் மேக்கிங்கையும் பண்ணக்கூடிய உறுப்பு கேல்பிளாடர். பைக்கில் போகிறோம், திடீர்னு ஒரு ஆள் குறுக்க வந்தால் பிரேக் போடுறதா, லெஃப்டில் போகிறதா, ரைட்டில் போகிறதான்னு அவ்வளோ வேகமாக டிசைட் பண்ணணும். ரைட்டில் போகிறதா இருந்தால் அதுக்குள்ளே கண்ணாடியை பார்த்து ரைட் சைடில் ஆள் வருதான்னு பார்க்கணும், ரியர் வியூ கிளாஸில். இவ்வளவு டெசிஷன் எடுக்கணும். அந்த டெசிஷன் மேக்கிங்கை பண்ணக்கூடிய உறுப்பு கேல்பிளாடர். அந்த கேல்பிளாடரில் அது தன்னுடைய முழுமையான வேலை இழப்பை பண்ணக்கூடிய வாய்ப்பு எப்போல்லாம் இருந்திருக்குன்னா, சாராயம் குடிச்சு, பிராந்தி குடிச்சு, விஸ்கி குடிச்சு இருக்கையில் தன்னை இழந்துடுறாங்க. அது ஏன்னா கேல்பிளாடர் அதோடைய முழு பலத்தோட வேலை பார்க்கல. அதனால தான் குடியாரன் பைக் ஓட்டையிலையோ நடந்து போயிலையோ தள்ளாடி தள்ளாடி நடக்கிறான். இந்த தள்ளாட்டத்தை எல்லாம் கொண்டு வரக்கூடிய வேலை கேல்பிளாடருடைய செயல் இழப்பு. அதையே வயசான காலத்தில் தள்ளாடுறாங்க, வயசான காலத்தில் பைக் ஓட்ட தள்ளாடுறாங்க, படியிறங்க தள்ளாடுறாங்கன்னா, by natural course of deterioration 60 வயசு 70 வயசுக்கு மேலே கேல்பிளாடர் தன்னுடைய தன்மையை இழந்து விட்டது. அந்த கேல்பிளாடர் இறப்பு தான் மனிதனுடைய இறப்பு. நிறைய பேருக்கு யோசிக்க தெரியல. ஏன்னா இப்போ குடியாரனால கேல்பிளாடர் இறந்து போகல, மறுபடியும் பக்கத்தில் வளர்ந்துக்கிறது, மறுபடியும் பக்கத்தில் வளர்ந்துக்கிறது, இப்படியே வளர வளர வயிறு பெருசாக்கிறது. இந்த குடிகாரங்களுக்கு வயசு பெருசாக இருக்கிறதுக்கும் குடிகாரனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. குடிகாரன் குடிச்ச அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் கேல்பிளாடர் செயல் இழந்திருக்கு. கோபப்படுறவன், பொறாமப்படுறவன், பயப்படுறவன், எப்போ பார்த்தாலும் சந்தேக புத்தியோட வாழ்றவன், கவலையோட வாழ்றவன், இதெல்லாம் அவனுடைய கேல்பிளாடர். எப்போ கோபப்பட்டு பட்டு பழகிட்டோம்னா கேல்பிளாடர் குடிச்சவனுக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் குடி போனோன்னு செய்கிறது. கோபுறவனுக்கு 24 மணி நேரமும் கேல்பிளாடர் தன்னுடைய தன்மை இழந்துட்டு எந்த டெசிஷனும் எடுக்க தெரியாம ஆயிடுறாங்க. இந்த டெசிஷன் மேக்கிங்கை பண்ணக்கூடிய உறுப்பு கேல்பிளாடர். அது எப்ப செயல் இழந்துருச்சோ இவன் அறியாம இவனுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல என்னென்ன ஓடி இருக்குமோ அதெல்லாம் பேசுறதா பேச்சு. நம்ம சித்த வைத்தியர்கள் அதை மாயக்குரல் அப்படின்னு எழுதுவாங்க, மாய காட்சி அப்படிம்பாங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவம் தெரியுது, யாருமே இல்லாத இடத்துல யாரோ பேசுற மாதிரி காதுல கேட்குது. இதெல்லாம் கேல்பிளாடர் தன்னுடைய தன்மையை இழந்ததுக்கு அப்புறம் அந்த டெசிஷன் மேக்கிங் இல்லாம இருக்கு. அதனாலதான் பாச் மருந்துல ஆலிவ்ங்கிற மருந்து கேல்பிளாடரை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய மருந்து. அந்த கேல்பிளாடரை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டா ஒரு மைண்டு ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் வந்துடும், தான் யாருங்கிறத உணர தெரியும். அது இல்லாத கண்டிஷன்ல தான் அவன் பேசுறான் இவன் பேசுறான்னு தன்னை அறியாம சப்கான்சியஸ் மைண்ட்ல இப்போ குடியாரன் குடிச்சிட்டு பேசிக்கிட்டே போறான் பாருங்க, அது தன்மை இழந்தவொடனே. அந்த மாதிரி கேல்பிளாடருடைய ஸ்ட்ரென்த் இழந்தவன் போறான், தன்னை அறியாம உள்ளுக்குள்ள பேசுறத வெளியில சொல்றான். இந்த கேல்பிளாடரை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய முக்கியமான மருந்து நம்ம விஷயத்துல ஆலிவ். அந்த ஆலிவ் அப்படிங்கிறது அவங்க இதுல நம்ம ஆலிவ் ஆயில் வருது இல்லையா, அந்த மரத்துடைய தான். அந்த ஆலிவ் ஆயில் வெஸ்டர்ன் கல்ச்சர்ல முக்கியமான எண்ணெய். நமக்கு தேங்காய் எண்ணெய் மாதிரி, நம்ம தேங்காய் எண்ணெய் எவ்வளோ வேலை பார்க்குதோ அதே அளவுக்கு அது வேலை பார்க்கும். அந்த ஹீலிங் பவர் அதுக்கு எங்கேருந்து வருதுன்னா கேல்பிளாடருக்கு தான் ஹீலிங் பவர். உடம்புல அரிப்பு இருந்தால் அரிப்பை நிறுத்துறதோ, கீழே விழுந்து அடிபட்டா அந்த புண்ணை ஆத்துறதோ, அது அவ்வளவையும் குறிப்பிட்ட நேரத்தில் செய்யக்கூடிய டெசிஷன் கேல்பிளாடர் தான் எடுக்கணும். இந்த கேல்பிளாடரை ஆலிவ் ஆயில் ஸ்ட்ரென்தன் பண்ணுதுங்கிறதுனால தான் நபிகள் நாயகம் அவங்க காலத்தில் அதுக்கு மைத்தூன் எண்ணெய்னு பேர். ஆலிவ் ஆயில் மைத்தூன் எண்ணெயை தலையில் தடவுங்கள், அது 64 விதமான நோய்களை போக்கும், அதில் ஒன்று பைத்தியம்னு எழுதியிருக்கு. தன்னிலை அளந்துட்டு அவன் பேசுறான் இவன் பேசுறான் நம்மளை குறை பேசுறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணி அது அவ்வளவும் அவங்களுடைய மைண்டு ஸ்டெடியா இல்லை, ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் இல்லை, பிக்கிள் மைண்டட்னஸ், அது அவ்வளவும் இந்த கேல்பிளாடர் ரைட்டு வரக்கூடிய குறைபாடு
ஐயா. அப்போ அந்த காதல சத்தம் கேட்கறது இல்லை, இவர் அப்படி நினைச்சுக்கிடுறாரு.
நினைச்சுக்கிறார். அதாவது இவருடைய மனசுல பதிவான எண்ணங்கள் எப்ப குடியாரன் குடிச்சோடனே
ம்
அப்பா சொத்து கொடுக்கலன்னு பேசுகிறான், ஆஃபீஸில் சபார்டினேட்டை பேசுகிறான்னா இதெல்லாம் அவன் சப்கான்சியஸில் மைண்டில் பதிவானது வெளியே வருது.
ம் ம்
அதே மாதிரி இவங்களுக்கு கேட்குது, இவங்க குடிக்காத ஆளுங்கிறதுனால ஏதோ கேட்குதுன்னு நினைச்சு சொல்கிறாங்க.
அப்போ அந்த காதுல கேட்கறதுக்கும் இந்த கால் பிளாடருக்கும் என்ன ஐயா தொடர்பு?
ரொம்ப முக்கியமானது. நம்ம உடம்புல பஞ்சபூதங்களில் தைராய்டு அப்படிங்கிறது தெய்வீக நிலையில் இருக்கு.
ம்
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். லிவரும் ஆகாய மையத்தில் இருக்கு. அதாவது ஈத்தர்னு பேர். இந்த தைராய்டு கழுத்து, காது, மூக்கு எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. எப்போல்லாம் அந்த தைராய்டு ஒழுங்காக வேலை பார்க்கலையோ, என்ன வேணும் எல்லார் லைஃப்லேயுமே என்னென்னமோ நடக்கும். ஆனால் அவ்வளவையும் டிசைட் பண்ணி பண்ணக்கூடிய ஆற்றல், அறிவுபூர்வமான செய்கையை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் தைராய்டுக்கு மாத்திரம்தான் இருக்குது. அந்த தைராய்டு கடவுள் மையத்தில் இருக்குது. அந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட இடம் காது. இந்த இடத்துல நடக்கக்கூடிய அவனை அறியாமல் வரக்கூடிய வைப்ரேஷன்ஸ் நம்ம இஎஸ்பின்னு சொல்கிறோம். யாரோ ரெண்டு பேர் பேசுறது அறிவுபூர்வமாக நமக்கு இஎஸ்பியாக தெரியுது, இவனுக்கு உணர்ச்சி பூர்வமாக தெரியுது. யாரோ இப்போ அப்பா வராரு, அப்பா இன்னைக்கு வருவார்னு எதிர்பார்க்கிறோம், வந்துடுறாருன்னா அந்த இஎஸ்பி நமக்கு தெரியுது. அது அறிவுபூர்வமான செய்கை, அது நாம் அறிந்து செய்கிற செயல். இது அறியாமல் நடக்கிற விஷயம். அதனால இது அனிச்சை செயல், அதுவாக நடக்குது. இது அவ்வளவுமே லிவருடைய மால் ஃபங்க்ஷன் எடுத்துக்கலாம்.
அப்ப லிவர் தன்னுடைய தன்மையை இழக்குது.
இலக்கு
இழக்கிறதுனால காதுல ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி தோணுது, பட் உண்மை இல்லை.
தோணுது. இல்லை, அது நம்ம எந்த அளவுக்கு அதை ஆராய்ச்சி பண்ணணும்னு தெரியல.
ம்
நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் என்னென்ன பதிவாக இருக்கோ அவைகள் தேவையற்றவைகள் அழிக்கப்படவில்லை, அது இப்போ வெளியே வரும்.
ம் அதுக்கு இப்போ நம்ம பேட்ச் ஃப்ளவர் மெடிசன்ல ஆலிவ்ங்கிற ஒரு மரத்தினுடைய மலர் எடுத்து அதுல நீங்க பயன்படுத்துறீங்க.
பயன்படுத்துகிறேன், ஆலிவ் ஆயில பயன்படுத்துகிறோம்.
ம்
அதே மாதிரி நம்ம சித்த வைத்திய மூலிகைகள்னு எடுத்தோம்னா ஆலிவ் ஆயில் எப்படி கேல்பிளாடரில் வேலை பார்க்குமோ அதே மாதிரி வள்ளலார் சொன்ன தெய்வீக மூலிகை மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கையாந்தாயிரன்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி லிவர்லையும் வெள்ளை கரிசலாங்கண்ணி கேல்பிளாடர்லையும் வேலை பார்க்குது.
ம்
கேல்பிளாடர் நமக்கு ஒரு உடம்புல உள்ள மாற்றங்களை டிசைட் பண்ணி டெசிஷன், இப்போ நெய்யை சாப்பிட்டுட்டோம் நிறையா நிறையா பெயில சுரந்து செமிக்க வையின்னு சொல்கிறது அதான் பண்ணுது. வெள்ளை கரிசலாங்கண்ணி மித்த எல்லாத்தையும் விட தனித்தன்மையாக கேல் பிளாடருக்காக உள்ள மருந்து.
அப்போ அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பூவிலிருந்து எடுக்கணும்.
எடுக்கிறேன்.
அந்த அந்த பூவிலிருந்து எடுக்கக்கூடிய மருந்தை நாம் இந்த காது அங்கே கேட்குது இங்கே கேட்குது, ரெண்டு யாரோ குறை பேசுகிற மாதிரி இருக்குது, ரெண்டு தருவுக்கு அந்த பக்கம் இருந்து பேசுகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பேட்ச் ஃப்ளவர் மெடிசனில் ஆலிவும் நம்ம தமிழ் வைத்தியத்தில் வெள்ளை கரிசலாங்கண்ணி பூவிலிருந்து எடுத்து கொடுத்தோம்னா அந்த குறைபாடு சரியாயிரும்.
நம்ம மருந்தில் என்ன சரியாது.
இந்த குறைபாடை நீக்கிறது கேல் பிளாடர் தான்.
கேல் பிளாடர் தான்
கேல் பிளாடனுடைய செயல்திறன் சரியில்லாதனால்தான் இந்த குறை வருது.
வருது.
இவ்வளவு அற்புதமாக சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம் ஐயா.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.